உள்ளுறுப்புகள் பராமரிக்கப்படுறது நின்று போய் நம்ம தேவையில்லாம சாப்பிட்ட உணவுல இருந்தும் முழுமையான சத்துக்கள் கிரகிக்கப்படாது. இப்போ பர்சனலா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஏதாவது இந்த மாதிரி கோளாறுகள் ஏற்பட்டது அப்படின்னா நான் அந்த நாள் முழுசா சாப்பிட மாட்டேன். அதுக்கு அடுத்து சாப்பிடாம இருந்துட்டு மறுபடியும் கொஞ்சமா தண்ணியில இருந்து ஆரம்பிப்பேன். எனக்கு மறுபடியும் எப்போ பசி எடுக்க ஆரம்பிக்குதோ, ரொம்ப வயிறு எரியிற மாதிரி இருக்கோ, அப்பதான் நான் சாப்பிட ஆரம்பிப்பேன். அது மட்டும் இல்லாம முதல்ல கொஞ்சமா தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் இடைவேளை விட்டு அதுக்கப்புறம் ரொம்ப லைட்டான சாப்பாடை தான் நான் எடுத்துக்குவேன். அதனால நம்மளோட உடல் வேற ஒரு வேலையில இருக்கும்போது நமக்கு இன்னும் இன்னும் அதுக்கு பளு கொடுக்கற மாதிரி நாம நிறைய உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. உடலோட உள்ளுறுப்புகள்ல பராமரிப்பு பணி நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னா பசி சுத்தமா இல்லாம போயிடும். அதையும் மீறி நாம சாப்பாட்டை பார்க்குற போது அது நம்மளை அவ்வளோ அட்ராக்ட் பண்ணாது, சாப்பிடணும்னு தோணாது. சாப்பாட்டோட மணம் நமக்கு பிடிக்காம போயிடும், அதாவது வாசனை. உடலோட இந்த எல்லா எச்சரிக்கைகளையும் மீறி நம்ம சாப்பிட முயன்றோம் அப்படின்னா குமட்டல் உருவாகும். உள்ள நடந்துகிட்டு இருக்கிற பராமரிப்பு பணி நின்னுடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான உடலோட எச்சரிக்கை தான் குமட்டல். குமட்டல் வந்தாலும் நாம அவ்வளோ சீக்கிரத்துல விட்டுடுறது இல்லையே. பசி இல்லாம, உணவு மேல எந்த ஒரு ஈர்ப்பு இல்லாம, உணவோட வாசனை பிடிக்காம குமட்டலையும் மீறி நம்ம சாப்பிடும் போதுதான் வாந்தி வருது. இது உடலோட கடைசி எச்சரிக்கை. இப்ப சொல்லுங்க, குமட்டலும் வாந்தியும் நோயா, இல்ல உடலுக்குள்ள எதிர்ப்பு சக்தியோட வேலையா? நம்மளோட உடல் முழு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடல் கொடுக்கிற எச்சரிக்கை தான் வாந்தி. உள்ள நம்ம வலுக்கட்டாயமா தள்ளுன உணவை நம்ம உடல் வெளியே தள்ளுது. இப்படி வெளியே தள்ளிட்டா கொஞ்சம் தடையோட பராமரிப்பு வேலை தொடர்ந்து நடக்குது. இதே மாதிரி தான் குழந்தையோட உடலும். குழந்தைகளுக்கு பசி இல்லாத போது உணவு தர்றது அவங்களோட உடல் நிலைய கெடுத்துடும். ஒருவேளை குழந்தையோட உடல்ல பராமரிப்பு வேலை நடந்துகிட்டு இருந்தா நாம கொடுக்கிற அந்த கட்டாய உணவு ஆரோக்கியத்தை சீர்குலைக்கிற முக்கியமான பிரச்சனையா மாறிடும். இப்படி நாம கட்டாயப்படுத்தி உணவை கொடுக்கும் போதுதான், அதாவது குழந்தைங்களோட செரிமான சக்தி பலவீனமா இருக்கும் போதுதான் குமட்டலும் வாந்தியும் ஏற்படுது. இந்த மாதிரியான அறிகுறிகள் நம